நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு நிகழ்ச்சியினூடாக நேர்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். காலத்திற்கு காலம் முஸ்லிம்களுக்கு எதிராக முஸ்லிம்கள் மீது பல்வேறு சவால்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதை நாம் வரலாற்றினூடாக கண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் உஸ்மானிய கிலாஃபத், அதாவது உஸ்மானிய பேரரசு வீழ்ச்சி காண்பதற்கு சிறிது காலத்திற்கு முன்னர் முஸ்லிம் உலகத்தின் மீது பல்வேறு சவால்கள் ஏற்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் பின்னரான காலப்பகுதியில் உஸ்மானிய பேரரசு உத்தியோகபூர்வமான முறையில் ஒழிக்கப்பட்டதை தொடர்ந்து பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டன. அதன் அடிப்படையில் துருக்கி மொழியில் அசான் கூறுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதை நாம் அவதானித்திருக்கின்றோம். துருக்கியின் தந்தை என்று கருதப்பட்ட முஸ்தபா கமால் அத்தாதுர்க் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் உத்தியோகபூர்வமான முறையில் அரபு மொழியில் அசான் கூறுவதை தடை செய்தார். அதற்கு பதிலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் துருக்கி மொழியில் அதான் கூற வேண்டும் என்ற சட்டத்தை அவர் உத்தியோகபூர்வமான முறையில் அறிமுகப்படுத்தினார். இந்த சட்டம் தொடர்ந்தும் பதினெட்டு ஆண்டுகள் நீடித்திருந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இஸ்லாத்திற்கும் அரசுக்கும் இடையிலான தொடர்புகள் இருக்கக்கூடாது என்றும் இஸ்லாத்திற்கும் கல்வித்துறைக்கும் இடையிலான தொடர்புகள் அளிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு முஸ்தபா கமால் அத்தாதுர்க் அவர்கள் அரபு மொழியில் அதான் கூறுவதற்கான சட்டத்தை நீக்கி அதே ஆண்டில் துருக்கி மொழியில் அதான் கூறுவதற்கான சட்டத்தை நிறைவேற்றினார். இதே அடிப்படையில் அரபு மொழியில் அதான் கூறுவோருக்கு மூன்று மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதோடு அவர்களுக்கு தண்டப்பணமும் அபராதமும் விதிக்கப்பட்டது. துருக்கியில் பதினெட்டு வருடங்களாக இந்த சட்டம், அதாவது அரபு மொழியில் அதான் கூற முடியாது என்ற சட்டம் அமலில் இருந்தது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் துருக்கியின் உத்தியோகபூர்வ பிரதமராக, அதாவது ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்யப்பட்ட முதலாவது பிரதமராக அத்னான் மெண்டரஸ் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். அவர்கள் துருக்கியின் வரலாற்றில் ஒன்பதாவது பிரதமராக இருந்தாலும் ஜனநாயக ரீதியான பிரதமராக அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் திகதி துருக்கியின் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் நாட்டின் பல்வேறு திருத்தங்களையும் மேற்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் துருக்கியின் பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றினார்கள். அதாவது துருக்கியில் எவ்வாறு ஆரம்பத்தில் அரபு மொழியில் அசான் கூறப்பட்டதோ அதன் அடிப்படையில் மீண்டும் அசான் கூறப்பட வேண்டும் என்ற சட்டத்தை அத்னான் மெண்டரஸ் அவர்கள் மேற்கொண்டார்கள். இதற்கமைவாக துருக்கியில் பல்வேறு சீர்திருத்தங்களையும் திருத்தங்களையும் அறிமுகப்படுத்திய பெருமை அத்னான் மெண்டரஸ் அவர்களை சாருகின்றது. அத்னான் மெண்டரஸ் அவர்களின் இந்த செயற்பாடு துருக்கியின் மதச்சார்பற்றவர்களை ஆத்திரமூட்டச் செய்தது. இதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி துருக்கி இராணுவத்தில் இருந்த முப்பத்து ஏழு இளம் உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து துருக்கியின் அன்றைய பிரதமர் அத்னான் மெண்டரஸ் அவர்களுக்கு எதிராக புரட்சி செய்தார்கள். அத்னான் மெண்டரஸ் அவர்கள் அன்றைய துருக்கி இராணுவ ஜுண்டாக்களினால் கைது செய்யப்பட்டார்கள். துருக்கியின் பிரதமராக இருந்த அத்னான் மெண்டரஸ் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டாலும் அரபு மொழியில் மீண்டும் அசான் கூறுவதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கியமையினால் அன்றைய துருக்கியின் இராணுவ ஜுண்டாக்கள் அச்சமடைந்தார்கள் என்றும், இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதி அத்னான் மெந்தெரெஸ் அவர்கள் கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டார்கள் என்றும் நவீன துருக்கியின் வரலாறுகள் கூறுகின்றன. ஆனால் அத்னான் மெந்தெரெஸ் அவர்கள் செய்த சீர்திருத்தத்தின் காரணமாக இன்று வரை துருக்கியில் மீண்டும் அரபு மொழியில் அசான் கூறப்படுகின்றமை சிறப்பம்சமாகும்.